Hello friends, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இட்லி சாம்பார், டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் பருப்பு வேக வைக்கணும். 100 கிராம் அளவு துவரம் பருப்பு, இது மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு பருப்பும் சம அளவில் போட்டால் தான் டிஃபன் சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாசிப்பருப்பும் துவரம் பருப்பையும் தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ நல்லா தண்ணி கலர் மாறுது பாருங்கள். அந்த அளவுக்கு தூசி இதெல்லாம் இருக்கும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன் துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும். அதில் வந்து 2 பச்சை மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம். இதில் வந்து காய்கறிகள் வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் போடுறேன். இதோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ இன்றைக்கி சாம்பார் வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு செய்ய போகிறேன். ரெண்டும் அரிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துப்போம் வெங்காயத்தோடு. அதோட வந்து 2 பழுத்த தக்காளி பழம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்தாச்சு. இதோட வந்து மஞ்சத்தூள் ஒரு சின்ன சிட்டிகை போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பருப்போடு வேக வைக்கிறதுக்கு நல்லா ரெண்டு பல்லு பூண்டு தோலை உரித்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை வந்து இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வைக்கணும். 4-5 விசில் வச்சு வேக வச்சு வைங்க. அப்போ நல்லா மசிஞ்சிருக்கணும் பருப்பு. இதை கரண்டியாலே நல்லா மசிஞ்சிருக்கு, வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம கரண்டியாலே மசிச்சு விட்டாலே போதும், நல்லா மசிஞ்சிடும். இப்போ வந்து இந்த பருப்பை கரண்டியால் கலக்கி மசிச்சு எடுத்து வச்சுப்போம். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துட்டோம், சாம்பார் ரெடி ஆகிடும். ஒரு தாளிப்பு கொடுப்போம். வாணலியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கடுகு, ஒரு சின்ன சிட்டிகை வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதோட சின்ன சிட்டிகையில் வெந்தயம், 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கிள்ளி போட்டுட்டு இந்த வரமிளகாய் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வரமிளகாய் எண்ணெயில் பொரிஞ்சு நல்லா நிறம் மாறுற அளவுக்கும் தாளிப்பு இருக்கட்டும். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இதில் வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம், மிளகா, கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் மிளகாய்த்தூள் போடுறேன். இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடுங்க, பச்சை வாசனை போகும். இது நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பாருக்கு. அந்த பச்சை வாசனை போக அந்த எண்ணெயில் அந்த வந்து சாம்பார் பொடியை வதக்கிட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்ச பருப்பு காய்கறி இருந்துச்சுல, அதை குக்கரில் அதை வந்து இந்த வறுத்த தாளித்த பொருளோடு சேர்த்து கலக்க வேண்டியதான். சாம்பார் ரெடி ஆயிடும். இல்லை ஈஸியாக குயிக்காகவும் செய்யலாம், ரொம்பவும் ருசியாக இருக்கும். வீட்டில் ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். இந்த பொருள்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா. இப்போ இதில் வந்து கெட்டியாக இருக்க சாம்பார், அதனால் குக்கரில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியையும் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ சாம்பார் உங்களுக்கு எந்த பக்கம் எந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த சாம்பாருக்கு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு கலக்க கலக்கிட்டுங்க. அதோட வந்து ருசியை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் போட்டால் அந்த சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி சாம்பார்லாம் ருசியாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த வெல்லமும் ஒரு காரணம். போட்டுட்டு ஒரு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு இதில் வந்து கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு இறக்குனா மணக்க மணக்க ருசியாக ரொம்பவும் ஈஸியாக இட்லி சாம்பார் ரெடி ஆகிட்டு, இது இந்த பக்கத்துலேயே இட்லி வேகுது, சாம்பாரோடு சேர்ந்து சாப்பிட வேண்டியது தான். இந்த இட்லி சாம்பார் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்குமே இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். இது வடைக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மெத்தடில் இந்த இட்லி சாம்பார் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.